அழகிரி வழியை எடுத்த kanimozhi, நினைக்காதது நடந்தது. உதயநிதியால் வந்த ஆப்பு. ஒரு வழியாக தமிழக முதல்வர் mkstalin தனது மகன் udhayanithi ஸ்டாலினை துணை முதல்வராகவும் பிணையுடன் ஜாமீனில் வெளிவந்த செந்தில் பாலாஜியை மீண்டும் அமைச்சராகவும் ஆக்கியிருக்கிறார். ஸ்டாலினின் இந்த முடிவு பொதுமக்கள் மத்தியில் மட்டுமல்லாமல் திமுகவிற்குள்ளேயே பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. நிச்சயமாக karunanithi இப்படி ஒரு தவறை செய்திருக்க மாட்டார். மு க ஸ்டாலினை திமுகவிற்குள் கொஞ்சம் கொஞ்சமாக karunanithi புகுத்தி மேலே கொண்டு வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஸ்டாலினுக்கு இளைஞரணி செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட்டது. அதன் பிறகு இரண்டாயிரத்தி ஒன்பதில் தான் துணை முதல்வர் பதவியை ஸ்டாலினுக்கு வழங்கினார் karunanithi. ஏனென்றால் அந்த அளவிற்கு கட்சியில் ஸ்டாலினுக்கு எதிராக கூட்டம் கிளம்பிவிடக் கூடாது என்பதை கவனித்தும் அப்படி எதிர்த்தவர்களை வைகோ வாயிலாக வெளியே அனுப்பி கட்சியை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார். karunanithi இறந்த போதிலும் அவர் ஸ்டாலினுக்கு தங்க தாம்பூலத்தில் துணை முதல்வர் பதவியை வழங்கவில்லை. அப்படி வழங்கினால் பொதுமக்கள் மத்தியிலும் எதிர்க்கட்சியினர் மத்தியிலும் கடுமையான விமர்சனத்திற்கு ஆளாக நேரிடும் என்று தெளிவாக தெரிந்த அரசியல்வாதி அவர். ஆனால் தற்போது திமுகவில் நடந்திருப்பது முதிர்ச்சியற்றது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நேரடியாக இளைஞரணி செயலாளராக பதவி பெற்ற udhayanithi சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வென்று அமைச்சராகிறார். பின் தற்போது துணை முதல்வர் பதவி வழங்கப்பட்டிருக்கிறது. வெறும் ஐந்து ஆண்டுகளில் இப்படி ஒரு அரசியல் வளர்ச்சியை குடும்ப அரசியலால் மட்டுமே சாத்தியப்படுத்த முடியும் என்பதற்கு udhayanithi வளர்ச்சி எடுத்துக்காட்டாக அமைந்துள்ளது. இந்த நகர்வு பொதுமக்கள் மத்தியில் பெரும் அதிருப்தியை கிளப்பியிருக்கிறது. karunanithi இருந்த பொழுது துணை முதல்வராக ஸ்டாலின் பதவி ஏற்றார். அதில் ஒரு நியாயம் இருந்தது. ஏனென்றால் அப்பொழுது karunanithi வயோதிகம் காரணமாக இன்னொருவர் தேவைப்பட்டது. ஆனால் தற்போது ஸ்டாலின் நன்றாகத்தானே இருக்கிறார். இந்த நேரத்தில் துணை முதல்வருக்கான தேவை எங்கிருந்து வந்தது? அல்லது உண்மையிலேயே ஸ்டாலின் தகுதியற்றவராக மாறிவிட்டாரா என பொதுமக்களும் கேள்விகளை எழுப்பி வருகின்றனர். உதயநிதியை துணை முதல்வராக்கியது மட்டுமல்லாமல் ஸ்டாலின் இன்னொரு விஷயத்தையும் தெளிவாக செய்திருக்கிறார். கிட்டத்தட்ட கட்சியின் மூன்றாவது பெரிய பவர் ஹவுஸாக செந்தில் பாலாஜி நிறுவிவிட்டார். அந்த செந்தில் பாலாஜி உதயநிதிக்கு கடைசி வரை துணையோடு நிற்கும் அளவிற்கு நிகழ்வுகள் நடந்திருக்கிறது. இது சீனியர்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது. மேலும் முக்கிய சீனியர் அமைச்சரான பொன்முடியை வனத்துறை அமைச்சராக ஆக்கியது பிற சீனியர் அமைச்சர்களுக்கு ஸ்டாலின் கொடுத்திருக்கும் எச்சரிக்கை. நீங்களெல்லாம் எனக்கு ஒரு பொருட்டே இல்லை, தேவைப்பட்டால் உங்களை கூட இந்த நிலைமைக்கு மாற்றுவேன் என்று சொல்லாமல் சொல்லியிருக்கிறார். இது சீனியர்கள் மத்தியில் பயத்தை உண்டு செய்தாலும் ஒரு விதமான கசப்பான விஷயங்களுக்கு வழிவகுத்திருக்கிறது. ஏற்கனவே சீனியர்கள் விசஸ் udhayanithi புகைச்சல் ஏகபோகத்திற்கு புகைந்து வருகிறது. இந்த நிலைமையில் தற்போது பொன்முடி தூக்கியடிக்கப்பட்டதும் udhayanithi துணை முதல்வர் ஆனதும் செந்தில் பாலாஜிக்கு அளித்த முக்கியத்துவம் சீனியர் அமைச்சர்களை வேறு முக்கிய முடிவுகளை எடுக்க தள்ளும் என அரசியல் விமர்சகர்கள் கருத்து கூறி வருகின்றனர். இந்த நிலையில் ஸ்டாலினுக்கு தலைவலியாக இன்னொரு சம்பவம் நடந்திருக்கிறது. udhayanithi இப்படி விரைவாக அடுத்தடுத்த பதவிகள் பெற்றதற்கான காரணம் கட்சிக்குள் kanimozhiயை டம்மியாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் என்று பேசப்பட்டு வரும் நிலையில் திமுக அமைச்சரவையில் நடந்திருக்கும் மாற்றம் மற்றும் udhayanithi துணை முதல்வரானது kanimozhi தரப்பை கடும் எரிச்சலை ஏற்படுத்தி இருக்கிறதாம். அவர் மட்டுமா karunanithi க்கு வாரிசு? நானும் தான், அதுவும் அவரை விட தீவிரமாக கொள்கை பிடிப்பாளர்.
உதயநிதிக்கு பதவிகள் முக்கியத்துவம் அளிப்பது சரி என்றே வைத்துக் கொள்வோம். எனக்கு என்ன முக்கியத்துவம் கட்சி கொடுத்திருக்கிறது? எனக்கு அண்ணன் மு க அழகிரி வகித்த தென்மண்டல பொறுப்பாளர் பதவியை எனக்கு வழங்கிட வேண்டும் என kanimozhi கொதித்து முக்கியமானவர்களிடம் பேசி வருவதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே kanimozhi தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினராக தொடர்ந்து இரண்டு முறை இருந்து வருகிறார். அவர் தென்மண்டலத்தின் கடந்த சில ஆண்டுகளாக தீவிரமாக கவனம் செலுத்தி வருகிறார். ஏற்கனவே kanimozhi தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினராக தொடர்ந்து இரண்டு முறை இருந்து வருகிறார். அவர் தென்மண்டலத்தில் கடந்த சில ஆண்டுகளாக தீவிரமாக கவனம் செலுத்தி வருகிறார் என்பது இதனை தற்போது மு க அழகிரி போல் தானும் தென்மண்டல அரசியலை ஸ்டாலினுக்கு எதிராக கையில் எடுக்க வேண்டும் என்று முடிவுக்கு வந்திருப்பது திமுகவை எதை நோக்கி வேண்டுமானாலும் எடுத்துச் செல்லும் என என அரசியல் விமர்சனங்கள் எழுந்து வருகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.